Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. So RRB ALP CBT 1 கொடுக்க போற எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆல் the best, சரியா? ஸோ இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட நிறைய பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணணும் அப்படின்னு, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். உங்களோட ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி மாதிரி சின்னதாக வீடியோ பண்ணணும்னு பண்ணது. ஆல்ரெடி நான் என்னோட ALP CBT 1 paper, CBT 2 பேப்பரே, full பேப்பரே நான் எப்படி அட்டன் பண்ணேன், என்னெல்லாம் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணேன், ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத தனியாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது. ஃப்ரீ டைமில் அதையுமே ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா அது பெரிய வீடியோ, பட் அதில் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், சரியா? ஸோ மெயினான வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள். எக்ஸாம் சென்டருக்கு கொஞ்சம் பிஃபோராக போயிருங்க தயவு செஞ்சு. நிறைய பேருக்கு லாங்கில் எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்கன்னா முடிஞ்சால் முன்னாடி நாளே நீங்கள் போகிறது நல்லது. முன்னாடி நாள் அங்கே போய் ஏதாவது ரூமோ ஏதாவது எடுக்கிறது பெட்டராக இருக்கும், சரியா? ரொம்ப லாஸ்ட் மினிட்ல போகாதீங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல இருக்கிறவங்களாம் அன்னைக்கு காலையில சென்டருக்கு ரீச் ஆகலான்னு மட்டும் நினைக்காதீங்க, சரியா? சீரியஸ்லி அது லாஸ்ட் மினிட்ல உங்களை ரொம்ப ப்ரெஷர் ஆக்கிரும். தென் நீங்க கொண்டு போக வேண்டியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லை, ரொம்ப simple. E call letter, passport size photo, ஒரு 2 ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ID proof, Aadhaar compulsory, Aadhaar இல்லாமல் இன்னொரு ஐடி ப்ரூஃப், சரியா? அண்ட் then personally நான் உங்களை ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் கேட்குறேன். அது என்னன்னா, முடிஞ்சா ஒரு பேப்பர் அண்ட் பென் உங்களோட பேக்ல வச்சு எடுத்துட்டு போங்க. அது ஏன் அப்படின்னா, எக்ஸாம் முடியட்டும், எக்ஸாம் முடிஞ்சதும் உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வியில ஏதாவது மெமரியில இருக்கும்ல, ஸோ அந்த கொஸ்டின்ஸை அந்த பேப்பர் அண்ட் பென்ல எழுதி மறக்காம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? ஸோ இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர். நான் நம்மளோட டெலகிராம் குரூப்ஸ்லாம் கூட இதை ஷேர் பண்ணுவேன். ஸோ மறக்காம உங்க ஷிஃப்ட்ல கேட்கப்பட்ட கேள்வியை ஒரு பேப்பர் அண்ட் பென்ல எவ்வளோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரஃபாக எழுதுறீங்களோ, நீட்டாக எழுதி அனுப்புறீங்களோ, மறக்காம எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ that அனலிசிஸ்னால நம்ம ஓரளவுக்கு எக்ஸாமோட லெவலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ட் பண்ணலாம். அண்ட் அடுத்தடுத்த ஷிஃப்ட்ல போறவங்க மெயினாக அந்த டாபிக்ஸ் இன்னமும் எக்ஸ்ட்ராவாக ஃபோக்கஸ் பண்ணி போனாங்க அப்படின்னா better chances for selection. But நான் சொல்கிற எல்லாமே ஓரளவுக்கு ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸாம் கொடுக்க போறீங்க அப்படின்னா ஷுவராக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சில last minute tips and strategy நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ரொம்ப ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற நிறைய டவுட்ஸும் இதுலேயே கிளாரிஃபை ஆயிரும், சரியா? ஸோ எனக்கு அதிகமாக மெசேஜ் பண்ணுற டவுட்ஸ் எல்லாமே இதில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு நான் ரயில்வே எக்ஸாம் கொடுத்து நான் ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ண எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஒரு ஒரு பாயிண்டாக பார்ப்போம். Read your questions carefully first, சரியா? ஸோ உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே தெரியும். ரயில்வேஸ்லேயே இருக்கிறதுலே டைம் கம்மியான எக்ஸாம் எது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏஎல்பி தான், சரியா? ஏஎல்பியை தவிர ஆல்மோஸ்ட் மீதி எல்லா எக்ஸாமுக்குமே டைம் அதிகமாக இருக்கும்னா என்ன, மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸ் அப்படி தருவாங்க. So comparatively each and every கொஸ்டினுக்கு ஒரு அரௌண்ட் 5 செகண்ட்ஸ் இதுக்கு கம்மியாகவே இருக்கும் ஏஎல்பி, சரியா? ஸோ இதுதான் உங்களுக்கு ரொம்பவே ஒரு சேலஞ்சான விஷயமா இருக்கும். இந்த கொடுக்கப்படுற 60 மினிட்ஸ்ல நீங்க கொஸ்டினை படிப்பீங்களா, கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்களா, சொல்யூஷன் போடுவீங்களா, ஆர் ஸ்கிப் பண்ணுவீங்களா, high level question, low level question, இது எல்லாத்தையும் எப்படி ஃபில்டர் பண்றது, அதெல்லாமே பார்க்கலாம். கொஸ்டின்ஸை தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக படிங்க, சரியா? ஏன் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னு வைங்க, Rajesh and Ganesh, okay, for example சொல்றேன், ராஜேஷ் அண்ட் கணேஷோட சேலரி இந்த மாதிரி இருக்கு, ஓகேவா? அவங்க வந்து அதுல வந்து இவ்வளோ சேவிங்ஸ் பண்றாங்க அப்படிங்கும் போது அவங்க எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர், அவங்க எவ்வளோ செலவு பண்றாங்க அப்படின்னு ஃபைனல் ஆன்சரா கணேஷ் அண்ட் ராஜேஷ்னு கேட்டுருவாங்க. அதாவது அவங்க கொடுக்குற ரேஷியோ எல்லாமே ராஜேஷ் கணேஷ்ன்ற மாதிரி ரெஸ்பெக்டிவ்லின்னு கொடுத்துட்டு கடைசியில கணேஷ் அண்ட் ராஜேஷ் ரேஷியோன்னு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க, நீங்க கண்டுபிடிக்கிற ஆன்சரை உல்டா பண்ணி போடணும் இல்லையா? கணேஷோட ரேஷியோ தானே ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க, அப்பதானே ராஜேஷ். ஸோ இந்த மாதிரியான சில்லி மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இது வந்து கொஸ்டின் நீங்க ரீட் பண்ணும்போது கடைசி சென்டென்ஸ் வரைக்கும் நம்ம ரீட் பண்ணணும், ஓகேவா? தென் மல்டிபிள் ரவுண்ட்ஸ்ன்னு நான் சொல்வேன் பொதுவாகவே. அது நிறைய பேர் இது வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். மல்டிபிள் ரவுண்ட்ஸ் அப்படின்னா 75 கொஸ்டினையும் நீங்க உங்களால அந்த டைமுக்கு எத்தனை தடவை பார்க்க முடியுமோ பாருங்க. அது மாதிரி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மல்டிபிள் ரவுண்ட்ஸ்லேயே இந்த ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட் நீங்க கொஸ்டின் போகணும் அப்படின்னு சொல்றேன், ஓகேவா? ஸோ இப்போ 75 கொஸ்டின்ஸ் இல்லையா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாக்குறீங்க, ஐடியாவே இல்லை, டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினை நீங்க பார்க்கும்போதே படிச்சு டிசைட் பண்ணிடணும், இது நமக்கு வரும், இது நமக்கு வராது அப்படின்னு. இந்த மாதிரி போறது தான் நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டுன்னு சொல்வேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீங்க என்ன பண்ணணும், தெரிஞ்ச தியரி கொஸ்டின்ஸ், தியரினா ஜிஎஸ் பார்ட், சயின்ஸோ இல்லை ஒரு ஜிகேவோ ஒரு ஹிஸ்ட்ரியோ ஒரு ஜாகிரபியோ இந்த மாதிரியான பார்ட்டை நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அட்டன் பண்றது பெஸ்ட். செகண்ட் ரவுண்ட்ல நீங்க என்ன பண்ணலாம், மேக்ஸ்லயே ஓரளவுக்கு மினிமம் ஸ்டெப்ஸ் இல்ல மைண்ட்ல சால்வ் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்க செகண்ட் ரவுண்ட் வரலாம். இந்த மல்டிபிள் ரவுண்ட்ஸ் நான் ஏன் அதிகமாக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்லயே உங்களோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணுங்க நான் சொல்றதுக்கான காரணம், எது ஈஸியா இருக்கோ அதை வந்து நீங்க அட்டன் பண்ணிடுவீங்க இல்லையா? தியரியை நீங்க அட்டன் பண்ணிடுவீங்க, ஈஸியா இருக்கிறத நீங்க அட்டன் பண்ணுவீங்க. That means உங்களோட ஸ்ட்ரென்த் இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும். வீக்னஸ் இந்த தேர்ட் ரவுண்ட் ஃபோர்த் ரவுண்ட் இல்ல கடைசியில நீங்க விட்டுட்டு வரீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களோட வீக்னஸ். எல்லாருக்குமே ஸ்ட்ரென்த் இருக்கும், எல்லாருக்குமே வீக்னஸ் இருக்கும். சரியா? ஸோ இந்த முதல் ரெண்டு ரவுண்ட்ல உங்க ஸ்ட்ரென்த்தை காமிச்சிருங்க. சொல்ல முடியாது, சப்போஸ் அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட் போறீங்களா, அதுலயே அரௌண்ட் ஒரு 35ல இருந்து 40 கொஸ்டின் போட்டுறீங்கன்னு வைங்க, டைமும் பயங்கரமா சேவ் ஆகும். ஏன்னா நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரெண்டு ரவுண்ட்ல அதிகமா கொஸ்டின்ஸை படிக்க டைம் எடுத்துக்க போறது இல்லை, தெரியும் தெரியாதுன்னு ஸ்கிப் பண்ண போறீங்க. சரியா? ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட் இந்த மாதிரி பண்ணுங்க. தேர்ட் ரவுண்ட்லாம் இருக்கும்ல, அதாவது ஒரு இந்த கொஸ்டினா இது ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டா சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி மேக்ஸ் கொஸ்டின் இருக்கும். எல்லாமேலாம் மைண்ட்ல சால்வ் ஆகாது ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங். சரியா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் தேர்ட் ரவுண்ட் வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க எல்லாரோட பேப்பர்லையுமே மூணு வகையான கொஸ்டின்ஸை நீங்க பார்க்கலாம். Easy questions, moderate, medium level questions, சரியா, டிஃபிகல்ட் கொஸ்டின்ஸ், கஷ்டமான கொஸ்டின்ஸ். இது மூணுமே உங்களோட எல்லா எக்ஸாம்லையும் பார்க்கலாம். இதுல இந்த ஈஸியான கொஸ்டினே நம்ப மாட்டீங்க, 70 to 75% வந்துடும். சரியா? ஒரு 15 to 20% around வந்து நீங்க மாடரேட் கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அரௌண்ட் ஒரு 10% to 15% ரஃபாக தான் சொல்றேன், இதெல்லாம் ஒன்றும் அக்யூரேட்டாலாம் யாராலையும் சொல்ல முடியாது. இதுல இந்த ஈஸி அண்ட் மாடரேட் கொஸ்டின் நான் சொல்றேன் பார்த்தீங்களா, இதை நீங்க பர்ஃபெக்டா பண்ணாலே டிஃபிகல்ட் கொஸ்டின் விட்டா கூட உங்களோட செலெக்ஷனுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு தெரியும் ஷார்ட்டான அப்ரோச்ல. ஓகேவா? தென் அடுத்த முக்கியமான பாயிண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கும் நிறைய பேர் ஆல்ரெடி எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க அனுபவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் 30 கொஸ்டின் தான் பார்த்தேன், 40 கொஸ்டின் தான் பார்த்தேன், டைமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கொஸ்டின் பார்க்குறீங்க அப்படின்னா அதுலேயே உட்காந்துடாதீங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்ட்ல மேக்ஸிமம் பேப்பர் அண்ட் பெண்ணையே அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைம் இருக்கும் தேர்ட் ரவுண்டுக்குலாம். சரியா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் கிளாக் ஓடிக்கிட்டே இருக்கும், செகண்ட்ஸ் தான். ஓகேவா? Don't try to solve every question. இதுதான் நான் உங்களுக்கு மெயினாக சொல்ல விரும்புகிறேன். இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி இந்த மாதிரி யோசிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். வித்தவுட் பேப்பர் அண்ட் பென் அப்ரோச்சில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சராக இருக்க போகுது. இந்த don't solve every question நான் மேக்ஸுக்கு, ரீசனிங்க்கும், சயின்ஸில் கேட்கப்படுற நியூமரிக்கலுக்கும் சொல்கிறேன் எஸ்பெஷலி. ஸோ ஒரு கொஷினை பார்க்கும்போது நிறைய கொஷினில் இந்த 3 ஆப்ஷன் ஆன்சராக இருக்கவே இருக்காது, இந்த 2 ஆப்ஷன் ஆன்சராக இருக்கவே இருக்காதுன்னு அப்ராக்சிமேட்டாகவே நம்மளால யோசிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் எலிமினேட் பண்ணுங்க, எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிட்டு இருக்காதீங்க. சில டஃப்பான கொஷின் சால்வ் பண்ற மாதிரி இருக்கும். சரியா? And then mark and skip. இப்போ நான் அடிக்கடி சொல்வேன், இது நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் 2 ரவுண்டு போகும்போது ஒரு சில கொஷின்லாம் நம்ம இந்த டைப் பார்த்தோம், இந்த சாப்டர் நல்லா பார்த்துருக்கோம், ஆனால் இப்போதைக்கு ஞாபகம் வரல அப்படின்னு இருக்கும். இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் கடைசியில பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ற கொஸ்டின்லாம் அப்போவே மார்க் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிடணும்.
ஓகேவா? அப்போவே மார்க் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிடணும். அப்புறமா நீங்கள் தேர்ட் ரவுண்டோ ஃபோர்த் ரவுண்டோ ஃபிஃப்த் ரவுண்டோ ஆல்மோஸ்ட் நீங்கள் கரெக்டாக போட்ட கொஷின்ஸ்லாம் போட்டிருப்பீங்க. ஓகேவா? ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் இருக்கும். அப்போது மார்க் அண்ட் ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த கொஷினை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த பாயிண்ட்டை நான் ஸ்டார்டிங்லேயே கூட சொல்லியிருக்கலாம், don't panic. இது ப்ரிப்பேர் பண்ண எல்லாருக்குமே பயம் இருக்கும். சரியா? ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எக்ஸாமே வந்துருச்சு, எப்பயோ ஃபார்ம் போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு தான் பயம் வரும். சரியா? ஸோ இப்போ லாஸ்ட் மினிட்ல டக்குன்னு ஒரு 1 வீக்லலாம் புக் எடுத்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களால சாரி, உண்மையிலேயே சிலபஸ் அதிகம், கிளியர் பண்ண முடியாது. ஸோ அந்த பயம் அப்படிங்கிறது நார்மல், அந்த நர்வஸ்னஸ், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் இதெல்லாமே நார்மல். பட் நீங்கள் வந்து இதுக்காக மாசங்கள்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம், இல்லை சில பேர் வருஷங்கள்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம். சில பேரோட நேமுக்கு பக்கத்துலலாம் நான் ஏஎல்பி பார்த்துருக்கேன். நிறைய பேரோட நேமுக்கு பக்கத்துலேயே ஏஎல்பி பார்த்துருக்கேன். ஏன்னா ALP is not just a post, it is an எமோஷன்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் பார்த்துருக்கேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பேருக்கு பக்கத்தில் ஏஎல்பி பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு எமோஷனை நீங்கள் பயமாக எக்ஸாமில் காட்டக்கூடாது. சரியா? அது வரும், கண்டிப்பாக வரும். ஸோ பயத்தில் அங்கே எக்ஸாமில் ரொம்ப நடுக்கம் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக மைண்டில் சால்வ் ஆகுற கொஷினை கூட பேப்பர் பென் யூஸ் பண்ணுவீங்க. சீரியஸ்லி சொல்கிறேன். ஸோ பேனிக் ஆக வேணாம். எக்ஸாம் சென்டருக்கு போறீங்களா, போனீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. எத்தனை பேர்னு உங்களால் எண்ணவே முடியாது. உடனே உங்களுக்கு வந்து மைண்டில் இந்த ஒரு சென்டர்லேயே இவ்வளோ பேர், அப்போ இன்னும் எவ்வளோ சென்டர்ஸ் இருக்கும், ஆல் ஓவர் இந்தியா எவ்வளோ பேர் எக்ஸாம் கொடுப்பாங்க, வேகன்சி கம்மி, ஐயோ நம்மளால செலெக்ஷன் ஆக முடியும், இதெல்லாம் ரொம்ப யோசிக்காதீங்க. நான் பொதுவாக சொல்கிறது, நீங்கள் போய் உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடுங்க. சரியா? ஸோ இந்த ஸ்டெப்பு ரொம்ப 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 முக்கியம். இன்னும் சொல்கிறேன், இன்னும் நான் பர்சனலாக என்னெல்லாம் பண்ணுவேன்றதை நான் இன்னும் கொஞ்சம் எண்டில் சொல்கிறேன், ரொம்ப பர்சனல் டிப்ஸ்லாம் சொல்கிறேன். தென் இதுதான் ரீசண்டாக எனக்கு வந்த கமெண்ட்லேயும் சரி மெசேஜ்லேயும் சரி அதிகமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அது என்னதுன்னா cut off, expected cut off, எவ்வளோ மார்க் எடுத்தால் போதும் அப்படின்னு. இப்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன், இந்த சேஃப் ஸ்கோரோ இல்லை இந்த கட் ஆஃபோ யாராலையுமே சொல்ல முடியாது. நீங்கள் வேற ஏதாவது சேனல் பார்த்து அவங்க சொல்லியிருந்தா கூட it is just a prediction தான், அப்ராக்சிமேட்டாக தான் சொல்ல முடியும், அக்யூரேட்டாக யாராலையுமே சொல்ல முடியாது. அண்ட் then இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இப்போ நீங்கள் CBT 1 கொடுக்குறீங்கன்னா CBT 2க்கு போக போறீங்க. சரியா? அதுக்கு தான் இந்த CBT 1. So 15 மடங்கு பேர் எடுக்க போறாங்க. ஓகேவா? எவ்வளோ வேகன்சியோ அதுல இருந்து 15 மடங்கு பேர் எடுக்க போறாங்க. ஸோ 15 மடங்குல ஒரு ஆளா நீங்க உள்ள போக போறீங்க. ஸோ அல்டிமேட்லி வந்து கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தென் இந்த கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க மைண்ட்ல அதை யோசிக்காதீங்க. இப்போவே ஒரு கட் ஆஃப்னு செட் பண்ணிட்டு உள்ள போயிட்டீங்கன்னு வைங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், கண்டிப்பா 65க்கு மேலே போடணும், கண்டிப்பா 70க்கு மேலே கட் ஆஃப் போகும் அப்படின்னு நம்மளா மைண்ட்ல வச்சுட்டு உள்ள போறோம்னா நம்ம அந்த ப்ரெஷர்லேயே இருப்போம். கட்டாயம் 70 கொஸ்டின் நான் அட்டன் பண்ணியே ஆகணும், டைம் ஓடிட்டே இருக்கு, இதுவே பெரிய ப்ரெஷர்.
சி, பர்சன்டைல் பேஸ்டு நார்மலைசேஷன் நடக்கும். ஓகே, பர்சன்டைல் பேஸ்டு. அந்த பர்சன்டைல் பேஸ்டுனா உங்க ஷிஃப்ட்ல மட்டும்தான் உங்களுக்கான போட்டி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஷிஃப்ட்ல யாரு டாப்பரு, உங்க ஷிஃப்ட்ல ஆவரேஜா ஸ்கோர் என்ன, சரியா? ஆவரேஜ் ஸ்கோர் தான் சொல்றேன். உங்க ஷிஃப்ட்ல லோ ஸ்கோர் யாரு, இதை வச்சு தான் உங்களோட கம்பேரிசன் நடக்கும். ஸோ நீங்க ரியலி ப்ரிப்பேர் பண்ணி ரியலி உங்க ஷிஃப்ட்ல நிறைய காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய டைம் எடுக்கிற மாதிரி இருந்தா அந்த கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் டஃப் இல்லை, அந்த கொஸ்டின் எல்லாருக்குமே டஃப். சரியா? ஸோ இந்த பர்சன்டைல் பேஸ்டு நார்மலைசேஷன்ல உங்க ஷிஃப்ட் உண்மையிலேயே டஃப்பாக இருந்ததுன்னா உங்க மார்க் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால தான் சொல்லுவேன், cut off so many factors வச்சு டிசைட் ஆகும். இன்னும் நம்ம எக்ஸாமே கொடுக்கல இல்லையா? எக்ஸாம் ஒரு ஷிஃப்ட்டோ ரெண்டு ஷிஃப்ட்டோ போன பிறகு தான் அதில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் என்ன லெவலில் கேட்டிருக்காங்க, எக்ஸாமோட டிஃபிகல்ட்டி லெவல் என்ன, சரியா? அண்ட் then attendance, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கட் ஆஃபை டிசைட் பண்ணும். ஸோ அதை ஈவன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் ஆன பிறகும் யாராலையுமே கரெக்டாக சொல்ல முடியாது. சரியா? ஸோ ஒரே ஒரு சஜஷன், ஒரே ஒரு அட்வைஸ்னா நான் என்ன சொல்வேன்னா, உங்கள் ஷிஃப்ட்ல உங்களால் கரெக்டாக எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு வாங்க. குட் அட்டம்ப்ட், நல்ல நல்ல கொஷினை பிக் பண்ணி கரெக்டாக போட்டுட்டு வர்றது. நெகட்டிவா மைண்ட்ல 70க்கு மேலே எடுக்கணும், 65க்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு தெரியாத கொஷின் எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு அட்டன் பண்ணி வந்துடாதீங்க. அது உங்களோட நல்ல மார்க்கையும் சேர்த்து கொண்டு போயிடும். சி, 4 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு வைங்க, சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன். 4 கொஸ்டின் அட்டன் பண்ணி பதட்டத்துல அதுல 3 கொஸ்டின் தப்பாச்சுன்னா உங்களோட மார்க்கே 0. ஓகே, ஸோ ஒவ்வொரு 3 கொஸ்டின் நீங்க தப்பு பண்றதுக்கும் கரெக்டா இருக்கிற ஒரு மார்க் போயிடும். அதை தான் 1/3 நெகட்டிவ் மார்க்கிங்னு சொல்லுவாங்க. 3 கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா சரியா ஒரு கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணாலும் அதையும் இது தூக்கிட்டு போயிடும்னு சொல்றேன். ஸோ அட்டன் பண்ணாம விட்டா ஒரு மார்க் போகும் அப்படின்னா, அட்டன் பண்ணி நீங்க தப்பு பண்ணீங்கன்னா 1.33 மார்க்ஸ் போயிடும். Be very careful. சரியா? ஸோ அதுக்கு தான் நான் என்னோட ALP CBT 1 CBT 2 எல்லா பேப்பர்லையுமே இது எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பேன் உங்களுக்கு. அதனால சொல்றேன், develop a positive attitude and keep yourself motivated. ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை வந்து நிறைய பேர் இங்கேருந்து நல்லா போனாலும் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாயிரும். சரியா? ஸோ மென்டலி ப்ரிப்பேர்டாக போங்க. ஓகேவா? உங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அங்கே போன உடனே பெரிய பெரிய புக்ஸ் வச்சுட்டு பெரிய பெரிய நோட்ஸ் வச்சுட்டுலாம் லாஸ்ட் மினிட்லலாம் படிக்காதீங்க. சீரியஸாக எதுவுமே மைண்டில் நிற்காது. ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு சின்ன நோட்ஸ் வச்சுருக்கீங்க ஆர் சில முக்கியமான ஃபார்முலாஸ் ஏதாவது ரிவைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை மட்டும் ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. ஸோ எந்த ஒரு எக்ஸாம்லேயுமே பார்த்தீங்கன்னா 75க்கு 75லாம் போயிடாது. 75 70 மேலே போகிறதுமே கொஞ்சம் டஃப் தான், சரியா? ஸோ கட் ஆஃப்லாம் கொஞ்சமாவது கம்மியாக தான் போகும். எல்லாராலையும் ஃபுல் ஃபுல் மார்க்ஸ்லாம் எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸ்டே ஃபோக்கஸ்ட். ஏன்னா அந்த 1 hour வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் சொல்லுவேன், மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஸோ பர்சனலாக நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே எக்ஸாம்ஸ் போகும்போது இந்த கேட் க்ளோசிங் டைம் அதெல்லாம் இருக்கும் உங்களோட இ கால் லெட்டரில். கேட் க்ளோசிங் டைம்லேருந்து ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர்ஸ் கழிச்சு தான் உங்களோட எக்ஸாமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும், உள்ளே போய் நீங்கள் 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் வரைக்குமே நீங்கள் சும்மா தான் உட்கார்ற மாதிரியே இருக்கும் சம்டைம்ஸ், சரியா? உங்களோட பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறதுக்கு அவங்க டைம் எடுத்துப்பாங்க அங்கே இருக்கிற இன்விஜிலேட்டர்ஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி டயர்டாக போயிருப்போம் நம்மளோட சென்டருக்கு. ஈவன் லாங்லலாம் சென்டர் போட்டால் இன்னமும் டயர்டாக இருக்கும் போய் ரீச் ஆகிறதுக்குள்ள, இல்லையா? ஸோ பர்சனலாக நான் என்ன பண்ணுவேன்னா, கேட் க்ளோசிங் டைமுக்கு ஃபர்ஸ்ட் உள்ளே போவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நான் சென்டர் ரீச் ஆனதும் உள்ளே போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு பிஃபோராகவே கண்டிப்பாக என்னோட பேக்கில் வந்து ஒரு ஃபேஸ் வாஷும் ஒரு டவலும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அங்கே நம்மளோட சென்டரில் எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டிலையாவது தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஆர் அங்கே ஏதாவது ரெஸ்ட் ரூம் இருக்கும், அங்கே போயிட்டு நல்லா ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ இது அந்த டைமில் நம்ம ஒரு மாதிரி டயர்டாக இருந்தாலும் டக்குன்னு கொஞ்சம் நம்மளை பிரிஸ்காகும், சரியா? இது பர்சனலாக நான் ஃபாலோ பண்ணுறது. If possible நீங்கள் பண்ணுங்கள். அதனால தான் நான் இதை லாஸ்ட்டாக சொல்கிறேன், நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன ஆகும், அவ்வளோ டயர்டில் நம்ம உள்ளே போகும்போது அந்த 1 hour 1.5 hours கழிச்சு இன்னும் ஒரு 1 hour ஆக போகுது நம்ம எக்ஸாம் கொடுக்க, இல்லையா? கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அந்த 1 hour கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம், ஓகேவா? இது நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். தென் பேப்பர் ஒர்க்கை ரொம்ப மினிமமாக வைங்க தயவு செஞ்சு. ரஃப் ஷீட் கொடுப்பாங்க, பேப்பர் அண்ட் பென் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம். பட் எவ்வளோ பேப்பர் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ, சாரி, உங்களோட செலெக்ஷனுக்கான சான்சஸ் அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி, ஓகேவா? ஸோ பேப்பர் ஒர்க்கை ரொம்ப மினிமமாக வைங்க. ஸோ இங்கெல்லாம் நல்லா அப்ரோச் பண்ணிட்டு இங்கெல்லாம் நல்லா மைண்டில் சால்வ் பண்ணுவாங்க, ஆப்ஷன்லாம் எலிமினேட் பண்ணுவாங்க. எக்ஸாமுக்கு போன உடனே ஒருவேளை இந்த மெத்தட்லாம் தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லி அங்கே பேப்பர் அண்ட் பென் யூஸ் பண்ணுவாங்க, இந்த தப்பும் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி வேண்டாம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே இந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு எக்ஸாம்லேயும் கை கொடுக்கும், சரியா? ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். So all the best to each and every aspirant appearing for ALP CBT 1, ஓகேவா? ஸோ ஷுவராக இந்த தடவை நிறைய செலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.